Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே டேட்டா சயின்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மத்த ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த Rajalakshmi Eduverse எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், big topic with Karthik MaayaKumar. Cricket சார்ந்த மேசிவான அப்டேட்ஸ் நிறைய இருக்குங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போறோம். அதுலேயே ஸ்பெசிஃபிக்கா சம்பளமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஓரமாக உட்காருங்கப்பா அப்படின்ட்டு சில முக்கியமான பிளேயர்ஸை பிசிசிஐ ஒதுக்கி வச்சிருக்கு. இது எல்லாத்த பற்றி தான் பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். எப்படியாவது ஒரு முறையாவது indian cricket team ல விளையாடியே ஆகணும் அப்படின்ட்டு cricket மேட்சை டிவியில் பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் ஆசை வரும். ஆனால் அந்த ஆசை எல்லாருக்கும் கை கூடுறதில்ல, ரொம்ப சில பேருக்கு மட்டும்தான் கை கூடும். ஏன்னா அவ்வளோ பெரிய ப்ரெஸ்டீஜுங்க. நம்ம நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணி ஆடுறோம் அப்படின்னா அவ்வளோ பெரிய விஷயம், சும்மா கிடையாது. பணம் நல்லா கொழிக்கும். இந்த உலகத்தில் இருக்கிற cricket சங்கங்கள்லேயே அதிகப்படியான பணப்புழக்கம் இருக்கிற சங்கம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம பிசிசிஐ தான். அதுக்கப்புறம் தான் மற்ற நாடுகளோட cricket சங்கங்களே வந்து ஃபாலோ ஆகுது. அதுவும் ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கும் செகண்ட் பிளேஸுக்கும் அந்த மார்ஜின் இருக்கு பாருங்க, டிராஸ்டிக்காக இருக்கும். அந்த அளவுக்கு பிசிசிஐ பணம் கொழிக்குது cricket மூலமா. அப்பேற்பட்ட பிசிசிஐ ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணுவாங்க, ஆனுவல் பிளேயர் கான்ட்ராக்ட்னு ஒரு பட்டியலை வெளியிடுவாங்க. அதாவது ஒரு வருஷம் வரைக்கும் உனக்கு இவ்வளோ சம்பளம்பா அப்படின்ட்டு எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் உங்களுக்கு கீ பிளேயர்ஸாக தேவையோ அவங்கள மட்டும் உள்ளடக்கி ஒரு பட்டியலை ஒவ்வொரு வருஷமும் வெளியிடுவாங்க. அந்த வகையில் இப்போ அந்த பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு பிசிசிஐ தரப்புல இருந்து. நிறைய ஷாக்கிங்கான விஷயங்கள் உள்ள இருக்கு. நாமெல்லாம் செம்மலாம் அந்த பையன் அப்படின்னு நினைக்கிற விஷயங்களும் உள்ள இருக்குங்க. அந்த பட்டியலை பார்க்கறதுக்கு முன்னாடி அடிப்படையான சில விஷயங்களை சொல்லிடுறேன். அப்போதான் அந்த பட்டியல் உங்களுக்கு தெளிவாக புரியும். இது ஆக்சுவலாக நாலு கிரேடாக பிரிச்சிருப்பாங்க. A plus, A, B, C. இல்லை ஏ பிளஸ் கிரேட்ல ஒரு பிளேயர் பேர் இருக்கு அப்படின்னா அவங்க கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பாதிப்பாங்க. ஒரு பிளேயருக்கு சொல்ற ஏழு கோடி ரூபாய். அந்த லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா நாலு பேர் இருக்காங்க. இப்போ ஏ கிரேட்ல ஆறு பிளேயர்ஸ் இருக்காங்க, அஞ்சு கோடி ரூபாய். பி கிரேட்ல அஞ்சு பிளேயர்ஸ் இருக்காங்க, மூணு கோடி ரூபாய். அண்ட் கடைசியா சி கிரேட்ல பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பிளேயர்ஸ் இருக்காங்க, தலா ஒரு கோடி ரூபாய்.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இவங்க தாங்க நான் சொன்ன அந்த நாலு கிரேட்லேயே இடம் பிடிச்சிருக்கேன் அந்த ஸ்பெசிஃபிக் பிளேயர்ஸ்லாம். இதில் முதல்ல ஏ ப்ளஸில் பாருங்கள், நீக்கமர நிறைஞ்சிருக்கிற அந்த நாலு முகங்கள்: ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜஸ்பிரீத் பும்ரா, ரவீந்திர ஜடேஜா. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இவங்க தான் பிசிசிஐயோட இந்த கான்ட்ராக்ட் லிஸ்ட்டில் இருக்க எலைட் குரூப்பு. இந்த எலைட்டுக்குள்ளே போகணுன்றதா இங்கே இருக்க எல்லாரோட ஆசையாகவும் இருக்கும். ஏன்னா ஹையஸ்ட் சேலரி இவங்க தான், ஹையஸ்ட் ஃபேமும் இவங்க தான். அடுத்து கிரேட் ஏல பார்த்தீங்கன்னா நம்ம ரவி என்ன உள்ள இருக்கா அப்படி வழக்கம் போல ரவிச்சந்திரன் அஸ்வின், முகமது ஷமி, முகமது சிராஜ், கே எல் ராகுல், சுப்மன் கில் அண்ட் ஹார்திக் பாண்டியா. எனக்கு தெரிஞ்சு கே எல் ராகுலும் ஹார்திக் பாண்டியாவும் கூடிய சீக்கிரமே கிரேட் ஏக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கிரேடு பியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட், குல்தீப் யாதவ், அக்ஷர் பட்டேல், யசஸ்வி ஜெய்ஸ்வால். கிரேட் சியில் நல்லா குவிஞ்சு கிடக்கிறாங்க பாருங்க யங்ஸ்டர்ஸ் நிறைய. ரிங்கு சிங் ஃபியூச்சர் இந்தியான்னு இப்போ போற்றப்பட்டுட்டு இருக்க ஒரு பிளேயரு. அடுத்த தோனின்ற மாதிரிலாம் பேச்சு அடிபட்டு இருக்கல ஜுரல் மாதிரியே அப்பேற்பட்ட பிளேயர் வரும். திலக் வர்மா, ருதுராஜ் கெய்க்வாட், ஷர்துல் தாக்கூர், சிவம் தூபே நம்ம C S K product, Ravi Bishnoi, Jitesh Sharma, Washington Sundar, Mukesh Kumar, Sanju Samson. நல்ல வேளை பேர் வந்துருச்சு, இல்லை தனியாக இன்னொரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கும். Arshdeep Singh, K S Bharat, Prasidh Krishna, Avesh Khan, helmet hero மறக்க முடியுமா தலைவனா? கடைசியாக நம்ம ரஜத் பட்டிதார். இவங்க தாங்க அந்த கான்ட்ராக்ட்ல இடம் பிடிச்சிருக்க பிளேயர்ஸ். இவங்களுக்கு இத்தனை கோடி ரூபான்னு முதல்லயே சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரலாம், நான் ப்ரோ நிறைய முக்கியமான பிளேயர்ஸ் பேர்லாம் விட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதே ஷாக்கு தான் எங்களுக்கும் வந்துச்சு, என்னப்பா பிசிசிஐ இது போல முடிவு பண்ணிட்டாங்கன்ட்டு. முக்கியமான பிளேயர்ஸ் பேர்லாம் காணோம் பார்த்தீங்களா? என்ன தெரியுமா அர்த்தம் இதுக்கு? ராஜா நீ இன்டர்நேஷ்னல் மேட்சுக்குள்ளே வரணும் அப்படின்னா நீ முதல்ல லோக்கல் டொமஸ்டிக் மேட்ச்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணு, அதுக்கப்புறம் பார்க்கலான்றதா அர்த்தம். அப்பேற்பட்ட பிளேயர்ஸ்லாம் யார் யாருன்னு ஒருத்தராக சொல்கிறேன். அந்த லிஸ்ட்டு பெருசு, ஒரு ஏழு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்கள பற்றி முதல்ல ஓப்பன் பண்ணிடுற மனசு எனக்கே கேட்கல. ஒருத்தர் நம்ம Shreyas, இன்னொருத்தர் நம்ம இஷான். இந்த வேர்ல்டு கப் நடந்து முடிஞ்சது பார்த்தீங்கன்னா ஓடிய வேர்ல்டு கப்பு, அதில் Shreyas மேலே பெரிய நம்பிக்கையே இருந்துச்சு. அப்பேற்பட்ட ஸ்ரேயாஸுக்கு இந்த நிலமைங்க, கான்ட்ராக்டில் சேர்க்கவே இல்லை ஸ்ரேயாஸை. இன்னொரு பக்கம் இஷானையும் சேர்க்கவே இல்லை. போன முறை பார்த்தீங்கன்னா இதே கான்ட்ராக்டில் இஷான் சி கிரேடில் இருந்தார், நம்ம Shreyas பி கிரேடில் இருந்தார். ஒருவேளை டிமோட் பண்ணியிருந்தா கூட அடுத்து சி கிரேடுக்குள்ள Shreyas ஃபாலோ ஆகியிருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக கான்ட்ராக்ட்லேருந்தே தூக்குறாங்கன்னா பரிதாபங்க. இதுக்கான காரணம் என்ன புரிஞ்சிக்க முடியுதா? ரஞ்சித் டிராஃபியில் விளையாடல, அதுதான். அந்த ரெண்டு பேரை விடுங்க. அடுத்தபடியாக நம்ம ஜெய்ஸ்வால். ஒரு cricket பிளேயருக்கு வளர்ச்சினா எப்படி இருக்கணும்? ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட பையங்க, சாதாரண கஷ்டம்லாம் கிடையாது, அவ்வளோ கஷ்டப்பட்ட ஒரு பையன். இந்த கிரவுண்டு ஓரமாக இருந்த ஒரு சின்ன டென்ட்டு, அங்கே இருந்த பையன் அங்கே தான் லைஃப் ஆரம்பிச்சிருக்காரு இந்த cricket டுக்கு சார்ந்து. இப்போ பார்த்தீங்கன்னா கோடியில் வீடு வாங்குற அளவுக்கு வளர்ந்துருக்காரு. இதை நீங்கள் வீடு கோடியில் வாங்குறாருன்னா அந்த ஒரு மூமெண்ட்டை மட்டும் பார்க்காதீங்க, கடந்து வந்த பாதை இருக்குல்ல, அவ்வளோ முட்கள் நிறைஞ்ச பாதை ஜெய்ஸ்வால்து. ஜெய்ஸ்வால் என்ன தெரியுமா ஹைலைட்டான விஷயம் இந்த கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும், இப்போதான் உள்ள காலடி எடுத்து வைக்கிறாரு இந்த கான்ட்ராக்டில். ஆனால் சி கிரேட்லாம் வரல, எடுத்ததும் பி கிரேடு தான். யாரும் நம்ம ஜெய்ஸ்வால். அண்ட் இந்த நாலு கேட்டகரியில் ஏ பிளஸ் ஏ பி சி இதில் எதில் அதிகமான புது வரவுகள் நியூ என்ட்ரன்ஸ் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சி கிரேடில் தான். அதே சி கிரேடில் ஒரு முக்கியமான பிளேயரான ரிங்கு சிங்கை பற்றி ஒரு விஷயம் சொல்லியாகணும். ஐபிஎல் அப்புறம் சர்வதேச டி டுவெண்ட்டி cricket போட்டிகள் இதில் ஜொலிச்சதன் மூலமாக நம்ம ரிங்கு சி கிரேடில் இடம் பிடிச்சிருக்காரு. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், ஐபிஎல்லையே நம்ம ரிங்குவோட சம்பளம் பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி என்ன ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா. ஆனால் இப்போ ஒரு கோடி ரூபா. அண்ட் இந்த கான்ட்ராக்ட்ல ப்ரொமோட் பண்ணப்பட்டிருக்க பிளேயர்ஸ், அதாவது முன்னாடி சில இருந்தவங்க பிக்கும் பில இருந்தவங்க ஏக்கும் இது போல போயிருப்பாங்களே மேலே, அப்பேற்பட்ட பிளேயர்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பி கிரேட்ல இருந்து ஏ கிரேடுக்கு போனவங்க மூணு பேருங்க. நம்ம கே எல் ராகுல், நம்ம சுப்மன் கில்லு, முகமது சிராஜ். சில இருந்து பி கிரேடுக்கு போயிருக்கிறது ஒரே ஒரு பிளேயர் தான், நம்ம குல்தீப் யாதவ். ஏறு முகத்தை பார்த்துட்டோம், அப்புறம் இறங்கு முகத்தையே பார்த்துலாமே. டிமோட் பண்ணப்பட்ட பிளேயர்ஸ், அதாவது முன்னாடி இருந்த கிரேடு நல்லா இருந்திருக்கும், அதுலேருந்து பின்னாடி வந்திருப்பாங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏ கிரேட்ல இதுக்கு முன்னாடி இருந்து பி கிரேடுக்கு இப்போ மாறி இருக்கிறது ரெண்டு பிளேயர்ஸ். ஒருத்தர் நம்ம ரிஷப் பண்ட், எதுவும் பண்ண முடியாது பாவம், தொடர்ந்து ஆடி இருந்தாருன்னா கண்டிப்பாக ஏ பிளஸ் கூட போயிருக்கலாம், அவ்வளோ ஸ்டஃப்பான ஒரு பையன். ஆனால் அந்த விபத்து ஒன்று நடந்து உயிர் பழைச்ச வந்திருக்காரு, இப்போ பெரிய விஷயம். ஸோ இதனால என்னவோ ஏல இருந்து பி கிரேடுக்கு ஒரு பின்னாடி தள்ளியிருக்காங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேலுங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்த கான்ட்ராக்ட் லிஸ்ட் இருக்குல்ல, அதை தாண்டி ஃபாஸ்ட் பவுலிங் கான்ட்ராக்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அஞ்சு பேர் உள்ள வராங்க. இதில் எனக்கு பர்சனல் ஃபேவரட் பார்த்தீங்கன்னா உம்ரான் மாலிக்குங்க. இவரை தொடர்ந்து ஆகாஷ் தீப் இப்போ சமீப காலமாக சோபிச்சுக்கிட்டு இருக்கார்ல, இப்போ இங்கிலாந்து சீரிஸ் இருக்கு பாருங்க, அதில் அறிமுகமான ஒரு பவுலர் தான் இவர். ஆனால் தேனர் அடிச்சார் இங்கிலாந்து டீமை. அப்பேற்பட்ட ஆகாஷ் தீப்பையும் கான்ட்ராக்ட்ல எடுத்திருக்காங்க பிசிசிஐ. விஜயகுமார் வைஷாக்கு, அப்புறம் யஷ் தயாலு, வித்வந்த் கவரப்பான்னு இந்த அஞ்சு ஃபாஸ்ட் பவுலர்ஸையும் கான்ட்ராக்ட்ல எடுத்திருக்கு பிசிசிஐ. இப்போ நீங்க பார்க்க போறதா ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த டிராப்டு பிளேயர்ஸ் இருக்காங்களே, யார் யாருக்கெல்லாம் இந்த கான்ட்ராக்ட்ல இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்பேற்பட்டவங்க பட்டியல் தான். இதுல Shreyas, Ishan ஆல்ரெடி பார்த்துட்டோம். இவங்களை தொடர்ந்து அஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா சட்டேஸ்வர் புஜாரா, இந்திய டெஸ்ட் அணியோட முதுகெலும்பு. ஆனால் அவரும் கான்ட்ராக்ட்ல இடம் கிடையாது. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் உள்ள வந்து சோபிக்க வர ஆரம்பிச்சிட்டாங்களே, புஜாரா வேணுமே நம்ம பார்க்க முடியாது போல இருக்கு டெஸ்ட் மேட்ச் எல்லாம். ஷிகர் தவான் அவர் பேர் கான்ட்ராக்ட்ல கிடையாது. உமேஷ் யாதவ் பேர் இல்லை. யுஸ்வேந்திர சஹாலுங்க, தலைவன் விளையாடி நம்மளை என்டர்டைன் பண்றாரோ இல்லையோ, இந்த ட்ரிங்க்ஸை கொண்டு போறதுக்கு முன்னாடி அந்த பவுண்டரி லைன்ல படுத்துக்கிட்டு பண்ற என்டர்டைன்மெண்ட்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் அதை பார்க்க முடியுமான்னு தெரியல. தீபக் ஹூடா, இப்படி ஏழு பேரும் ட்ராப் பண்ணப்பட்டிருக்காங்க. நல்ல டேலண்ட் இருக்க பிளேயர்ஸாக இருந்தும் இந்த கான்ட்ராக்ட்ல ட்ராப் பண்ணப்படுறாங்கன்னா அதில் ஒன் ஆஃப் the reason எடுத்துக்கிட்டீங்கன்னா ரஞ்சி டிராஃபில பெருசாக யாரும் விளையாடாதது தான். இந்த நேரத்தில் இது ஒரு புதிய போரா வெடிச்சிருக்கு. எத்தனை பேர் கவனிச்சிங்க? சில ரஞ்சி பிளேயர்ஸ் ஐபிஎல்ல கை காமிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தெரியுமா வர பிரச்சனை இப்போ பெருசாகிட்டு இருக்கு? இந்தியன் டீம்ல விளையாடணும் அப்படின்னா அதுக்கு தகுதி ரஞ்சி டிராஃபி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். ஆனால் இப்போ வர வர நிலைமையை பார்த்தா ஐபிஎல்ல யார் யாரெல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அவங்கள நீங்கள் டேரெக்டாக இந்தியன் டீம்ல விளையாட வைக்கிறீங்க, அப்புறம் எதுக்காக ரஞ்சி டிராஃபி நடத்துறீங்க, நாங்கள் உயிரை கொடுத்து விளையாடணும் அப்படின்னு ரஞ்சி விளையாடிட்டு இருக்க சில பிளேயர்ஸே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ரஞ்சி அழிச்சிடுங்களா, எதுக்கு என்ன வச்சிருக்கீங்க அப்படி ஆதங்கப்பட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதே ஆதங்கம் ஐபிஎல் ஆரம்பிச்ச காலத்துலேருந்து பல பேருக்கும் இருக்கு. பிசிசிஐ என்ன பண்ணுன்னு தெரியல. இது புது வார வாரம் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இந்த விளையாடுற பிளேயர்ஸ் மட்டும் இல்லைங்க, நைன்டீன் எயிட்டி த்ரீல தான் இந்திய அணி மொதல் முறையாக வேர்ல்டு கப்பை அடிச்சிருந்துச்சு கபில் தேவ் தலைமையில். அந்த அணியில் இடம் பிடிச்சிருந்த கீர்த்தி ஆசாத் இருக்கார்ல, அவர் வரைக்குமே இப்போ இதை பற்றி பேசியிருக்காரு. என்ன தெரியுமா சொல்கிறா அப்படி, ரஞ்சி டிராஃபி ஆடாததால ஸ்ரேயாஸையும் இஷானையும் பிசிசிஐ கான்ட்ராக்ட்லேருந்து நீக்கிறதா அப்படின்னா விராட் கோலி தான் ஆடல, ரோஹித் சர்மா கூட தான் ஆடல, அவங்களே நீங்கள் தூக்க வேண்டியது தானே. எல்லாரையும் ஒரே கண்ணாடியில் பார்க்கணும். ஆனால் பிசிசிஐ அதை பண்ணுற மாதிரி தெரியல. அந்த ரெண்டு பேரை மட்டும் தண்டிக்கிறது எப்படி நியாயமாகும்? அந்த ரெண்டு பேர்னா வேற யாரும் இல்லை, ஒருத்தர் Shreyas, இன்னொன்று Ishan. ஐபிஎல் வெறும் பொழுதுபோக்குக்கானது மட்டும்தான். ஆனால் அஞ்சு நாள் ஆடுறது தான் ரியலான cricket. அதை வச்சு நீங்கள் எல்லாரையும் சூஸ் பண்ணுங்க அப்படின்னு இருக்காரு. நூற்றுல ஒரு வார்த்தை. யார் என்ன சொன்னாலும் ஐபிஎல் நடந்துக்கிட்டு தான் இருக்க போகுது. ஏன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. To be frank, Indian team விளையாடுற சர்வதேச போட்டிகளை விட இந்தியன் பிளேயர்ஸ் பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்க இந்த ஐபிஎல் இருக்குல்ல, அதுக்கு தாங்க செம ரெஸ்பான்ஸ் ரசிகர்கள் மத்தியில் இருந்துகிட்டு இருக்கு. அது மறுக்க முடியாத உண்மைதான். அந்த ஃபீவர் யாராலையும் குறைக்கவே முடியாது. ஆனால் ரஞ்சி டிராஃபி மேலேயும் ஒரு அக்கறை வேணும், அதே நேரத்தில் மறுத்துற முடியாது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, ஒரு பஸ்ஸு வேற எதுவும் இல்லை, நம்ம சிஎஸ்கேவோட பஸ்ஸு தான் கிளம்புறதுக்கு தயாராக இருக்குங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. அதை சார்ந்த ஃபோட்டோ போய் வெளியே வந்திருக்கு. நமக்கு இதுக்கு முன்னாடி டவுட் இருந்துச்சுல்ல, dhoni இந்த ஐபிஎல் விளையாடுவாரோ இல்லையோ, ஏன்னா முழுமையான ஃபிட்னஸ் அவர் எட்டினா மட்டும்தான் இந்த ஐபிஎல்ல கிளம்புறங்கிறத அவரே சொல்லியிருந்தார்ல. அப்போ கடைசி வரைக்கும் நம்ம டவுட்டாக தானே இருந்துட்டு இருப்போம். ஆனால் அந்த டவுட் இப்போ உடஞ்சிருக்கு ஓரளவுக்கு. ஏன்னா அந்த பஸ்ஸை நல்லா பாருங்க, சென்டர் ஃபிகரே dhoni தான். ஸோ பஸ் வரைக்கும் பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க, உள்ள தலையை கொண்டு வந்துட்டாங்கன்னா இந்த எடிஷனை விளையாடுவாருன்னு நம்பலாம். இன்னொரு பக்கம் முகேஷ் அம்பானியோட இளைய மகன் அனந்த் அம்பானி இருக்கார்ல, அவரோட ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்டுக்காக dhoni அண்ட் அவரோட மனைவி சாட்சி கிளம்பி போயிருக்காங்க இந்த குஜராத்தோட ஜாம்நகருக்கு. அந்த ஃபோட்டோ வெளியாகி இருக்கு. dhoni வெறியர்களுக்கு ட்ரீட்டாக தான் இது எல்லாமே அமைஞ்சிருக்கு. dhoniன்னு பேர் உள்ளே வந்துட்டாலே திரும்பி அடுத்த ஒரு பாதி செக்மெண்ட் அதை நோக்கி தான் போகும். கண்டிப்பாக நம்ம ஷோ பார்க்குற எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்டுங்க. ஆக்சுவலாக இந்த வருஷத்துக்கான ஐபிஎல் ஆரம்பிக்க போதில் இந்த இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பாருங்க, இந்த மாதம் இருபத்தி ரெண்டு அவ்வளோ சீக்கிரமாக நெருங்கிடுச்சு. இதில் first match C S K versus R C B, வேற லெவலில் இருக்க போது மேட்ச். அதில் எந்த விதமான சந்தேகமும் நம்மளுக்கு வேண்டாம். ஆனால் விராட் கோலியே விளையாட மாட்டேன்னா சில பேர்ல கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. சமீபத்தில் டெஸ்ட் சீரீஸ்ல கூட கோலி இல்லாமல் இருந்ததுக்கு தனிப்பட்ட காரணங்கள்னு சொல்லியிருந்தாங்க. அவருக்கு மகன் பிறந்த விஷயம்லாம் கண்டிப்பாக அவனுக்கு தெரிஞ்சிருக்கும், அது அப்பயே பிறந்துருச்சு, பட் இப்போ தனிப்பட்ட காரணம்னு சொன்னாங்க. அதே போல் ஐபிஎல் டைம்ல கூட கோலி அவர்கள் தனிப்பட்ட காரணங்களுக்காக விளையாட மாட்டார்னு ஒரு தகவல் இப்போ கிளப்பி விடப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது யாருமே அது வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணல, ஆனால் கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையாக இருக்கக்கூடாது. ஏன்னா கோலி இல்லாத ஐபிஎல் போர் அடிக்குங்க. இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் ஐபிஎல் அந்த வாட்டி csk வர்சஸ் ஆர்சிபியா, அதை முன்னிட்டே இந்த ஒரு ஸ்டாட்ஸை காட்டுறேன். அதாவது எந்தெந்த பிளேயர்லாம் எந்தெந்த அணிக்கு எதிராக அதிக வெற்றிகளை குவிச்சிருக்காங்க, ஸோ அந்த டீம்ல பார்ட்டிசிபென்ட்ஸாக இருந்திருக்காங்க, அந்த ஒரு லிஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்தொன்பது வின்ஸுங்க. யாரு? உத்தப்பா, பஞ்சாப் அணிக்கு எதிராக. அதே பத்தொன்பது வின்ஸ்ல அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா டிசிக்கு எதிராக ஜடேஜா, ஆர்சிபிக்கு எதிராக ரெய்னா சின்னத்தலை, அதே ஆர்சிபிக்கு எதிராக ஜடேஜா, கேகேஆருக்கு எதிராக dhoni. இருபது வெற்றிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கேகேஆருக்கு அகேன்ஸ்டா ஜடேஜா, கேகேஆருக்கு அகேன்ஸ்டா ரோஹித், டிசிக்கு அகேன்ஸ்டா dhoni, எம்ஐக்கு அகேன்ஸ்டா dhoni. எம்ஐக்கு அகேன்ஸ்டா பெரிய விஷயம் இதெல்லாம். ஸோ dhoni எம்ஐக்கு அகேன்ஸ்டானா அப்போ சிஎஸ்கேக்கு அகேன்ஸ்டா யார் இருப்பா? நம்ம ரோஹித் பாய் தான். இவங்கெல்லாம் விடுங்க, அல்டிமேட்டா ஒன்று இருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு முறை ஜெயிச்சவர் Dhoni எந்த டீமுக்கு எதிராக? ஆர்சிபிக்கு எதிராக. ஸோ இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன ஆக போது பார்க்கலாம். நம்ம dhoniயை பற்றி வழக்கமாக பேசுறது தான். ஆனால் சௌரவ் கங்குலி இப்போ ஒரு விஷயம் சொல்லியிருக்காருங்க dhoniயை பற்றி, வேற லெவல் வேர்த்தான வார்த்தைகள் அது. என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாராலையும் dhoni ஆகிட முடியாது அப்படின்னு தான் சொல்லி ஆரம்பிக்கிறாரு. எல்லாரும் சூனா பானா ஆகிட முடியுமா? கிட்டத்தட்ட அது மாதிரி தான். dhoni உருவெடுக்கிறதுக்கு இருபது வருஷங்கள் ஆச்சு. அவரோடு துருவ் ஜுரேல் இருக்கார்ல, இப்போ இந்த இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து சீரீஸ்ல டெஸ்ட் சீரீஸ்ல அறிமுகமானார் பாருங்க. அவரோட அப்பா ஒரு கார்கில் ஹீரோங்க, ஜுரேலோட அப்பா. நம்ம அந்த கடைசி மேட்சை ஜெயிக்கிறதுக்கு காரணமாக ஜுரேல் தான். அவ்வளோ சூப்பராக ஆடி கொடுத்தார் மேட்சை. அப்பேற்பட்ட ஜுரேலை சுனில் கவாஸ்கர்லாம் dhoniயோட ஒப்பிட்டு பேசியிருந்தார், ஃபியூச்சர் dhoni கண்ணில் சிக்கிறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் கங்குலி இப்போ பதில் சொல்ற மாதிரி இருக்கு. ஜுரேலை dhoniயோடு ஒப்பிடாதீங்க, அவரோட ஆட்டத்தை ஜஸ்ட் அவர் ஆட்டத்தை விடுங்க. ஜுரேல் என்ன மனசுல நினைக்கிறோ ஆட்டை ஃப்ரீயாக விடுங்க. அப்படி விட்டாதான் அவர் ஃபியூச்சர்ல என்னவா மாற போறாருன்னு அவரால் முடிவு பண்ண முடியும்னு சொல்றாரு கங்குலி அவர்கள். ஜெய்ஸ்வால் கூட செமையா ஆடுறாரு அப்படின்னு அவரை பத்தியும் பாராட்டிட்டு, டெஸ்ட் cricket அரங்கை பொறுத்த வரைக்கும் இந்தியன் டீம்ல யங்ஸ்டர்ஸ்லாம் பயங்கரமா சோபிக்கிறாங்க, செம ஃபியூச்சர் இருக்கிறத கங்குலி சொல்லியிருக்காரு. கங்குலியே சொல்லிட்டாரா டெஸ்ட்டை பத்தின்னு பேசிட்டு இருக்க இதே நேரம் நம்ம இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து கடைசி டெஸ்ட் போட்டி இருக்குல்ல, அஞ்சாவது போட்டி, இதுக்கான இந்திய அணி இப்ப அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த பட்டியல் நீங்க எதிர்பார்த்த அதே பட்டியல் தாங்க. யாரெல்லாம் இருப்பாங்க நினைச்சுன்னு எல்லாருமே உள்ள இருக்காங்க. இது இப்ப முழுமையா பாத்துருங்க. சுப்மன் கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரஜத் படிதார், தேவ்தத் படிக்கல், சர்ஃப்ராஸ் கான், கே எஸ் பரத், துருவ் ஜுரேல், ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல், ரவிச்சந்திரன் அஸ்வின், குல்தீப் யாதவ், ஜஸ்பிரீத் பும்ரா, முகேஷ் குமார், முகமது சிராஜ் அண்ட் ஆகாஷ் தீப். நம்ம இந்தியன் டீமை முக்கியமான போட்டிகளை நியூசிலாந்து கதிகலங்க வச்சிருக்கோம். நல்லா நம்ம விளையாடிட்டு இருந்திருப்போம். அந்த ஒரு மேட்ச்ல நம்மளை பாய் புள்ளிங்க அடிச்சு முடிச்சு விட்டுருவாங்க. Dhoni run out, Martin Guptill, அதெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போமா இல்லையா நம்மளுக்கு? ஆனால் என்னதான் இருந்தாலும் நியூசிலாந்து டீமை இந்தியன் ஃபேன்ஸ்லாம் வெறுக்கவே மாட்டோம். ஏன்னா அந்தளவுக்கு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை அப்படி கொண்டு போகிற ஒரு டீம் அது. அந்த டீமோட கேப்டன் கேன் வில்லியம்சன் இருக்கார்ல, தலைவன் ஒருத்தன் போதும், என்ன அடி வேணாலும் அடிங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பார். என்ன வேணாலும் அவங்க அச்சீவ் பண்ணிட்டோம், அதே சேம் ரியாக்ஷன் தான். மற்றபடி எதுவுமே பெருசாக ஓவர் ரியாக்ஷன் மட்டும் இருக்கவே இருக்காதுங்க. அவர் மாதிரி இன்னும் பல பேர் இருக்கா நியூசிலாந்து டீம்லேயே. இதில் ஒருத்தர் Neil Wagner. இந்த மனுஷனை பற்றி நாம கண்டிப்பாக இப்போ பேசியே ஆகணும். என்ன மனுஷன் இவர் அப்படின்னு தான் எல்லாருமே உச்சக்கோடியே பேசியாகணும். சமீபத்தில் தான் இவர் cricket அரங்குக்கு குட் பை சொல்லியிருந்தாருங்க, ஓய்வு பெற்றுட்டாரு. இந்த டெஸ்ட் சீரிஸ் நடந்துச்சுல அந்த டைமில் இவர் ஓய்வு பெற்ற பிற்பாடு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு அங்கே குடும்பத்தோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்காம தன்னோட நாடு மேலே இருக்க பற்று, தன்னோட அணி மேலே இருக்க பற்று இருக்குல்ல, அதை காமிச்சிக்கிட்டு இருக்காரு. எப்படி நினைக்கிறீங்க? அந்த நியூசிலாந்து அணி நேஷனல் anthem பாடுவாங்க பார்த்தீங்களா மேட்சுக்கு முன்னாடி, அந்த டீமில் நீலு. இதுக்கப்புறமா அந்த மேட்ச் நடக்கும்போது ட்ரிங்க்ஸ் கொண்டு போய் கொடுக்கறது, டவுல் எதுனா வேணும்னா அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறது, பேட்டு கொண்டு போய் கொடுக்கறதுன்னு அந்த வேலையை ஓடி ஓடி பண்ணிட்டு இருந்ததும் நீல். இதுக்கெல்லாம் மேலே திடீர்னு சப்ஸ்டிடியூட்டா ஒரு ஃபீல்டர் தேவைப்பட்டிருக்காருங்க நியூசிலாந்து டீமுக்கு. அப்போ ஃபீல்டிங்ல இருந்தது சப்ஸ்டியூட்டா நீல். ரிட்டையர்டான ஒரு பர்சன் இந்த அளவுக்காங்க. அன்பார்ந்த cricket ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய தரமான ஒரு விஷயம் இருக்கு. வர்ற மே மாதம் ஒன்னாம் தேதி வாக்குல இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கான இந்திய அணி அறிவிக்கப்படலாம்னு இப்ப தகவல் வெளியாயிருக்கு. செம்ம நியூஸ் இது.
ஸோ உங்களோட ட்ரீம் டீம்னு ஒன்று இருக்கும்ல ப்ரோ, இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு இந்த டீம் இந்த பிளேயிங் லெவன் இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பட்டியலை கீழே கமெண்ட் பாக்ஸில் வெளியிடுங்க. நீங்கள் கணிச்ச விஷயம் மே ஒன்றாம் தேதி வாக்கில் பழிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போ யாரோட கணிப்பில் கரெக்டாக இருக்குன்னு பொறுத்தி பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.